நீங்கள் ஒருத்தவங்கள மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. நம்ம யாருக்கும் அட்வைஸ் பண்ணியோ, சண்டை போட்டோ, இல்லை கோச்சிக்கிட்டோ, இல்லை நீங்கள் சாப்பிடாம இருந்தோ, இல்லை தூங்காமல் இருந்தோ நீங்கள் ஒருத்தரை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அங்கேயே நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா அந்த டைமில் அவங்க ஒரு வேளை மாறின மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க ஆக்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். யாரும் யாரையும் மாற்ற முடியாது. நமக்கு நம்மளே வேணால் மாற்றிக்கலாம் செல்ஃபாக. அது ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும். இந்த கேரக்டர்னால் என் ஃபேமிலி பாதிக்கப்படுது, இந்த கேரக்டர்னால் என் சந்தோஷம் கெடுது, என்னை சுற்றி இருக்கிறவங்க நிம்மதியாக இல்லை அப்படின்னு நமக்கு தோணும்போது நம்ம ஒரு கட்டத்தில் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா? அது பெர்மனண்ட். அது என்றைக்குமே திரும்பவும் மாறவே மாறாது. ஒருத்தரையும் சுயமாக சிந்திச்சு முடிவெடுக்கட்டும் அப்படின்னு விட்டுடணும். நம்ம அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டு மாற்றணும்னு ட்ரை பண்ணால் அது ஏமாற்றத்தை தான் தரும்.